Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து நான் தட்டைப்பைத்தங்காய் பாருங்க, இது தட்டைப்பைத்தங்காய் தட்டைப்பைத்தங்காய் மசாலா பண்ண போகிறேன். இது நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பத்தை தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிட்டு இது தாளிக்கெல்லாம் ஒன்றுமே போட வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டு இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போது நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா இது கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிடலாம். ஒரு பத்து தேங்காயையும் போட்டுடலாம். மசாலாங்கிறதுனால ஒரு பத்தை தேங்காயையும் போட்டு அரைச்சிருக்கேன் நான். இதில் மஞ்சள் பொடி கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். மிளகாய் பொடி, தனியா பொடி ரெண்டு போட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி, தனியா பொடி போட்டிருக்கேன். இது ரெண்டும் நான் சேர்த்து அரைச்சி வச்ச பொடி. எப்படி இருக்கு பாருங்கள். இதில் மிளகு, ஜீரகம் எல்லாமே போட்டு அரைச்சி வச்சது. கொஞ்சமாக போட்டுக்கலாம், ரொம்ப வேணாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன். எவ்வளோ நம்ம தட்டப்பைத்தங்காய் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். சிம்மிலே வச்சு வதக்குங்க, இல்லைன்னா கருகிட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தட்டைப்பைத்தங்காவை போட்டுடலாம். போட்டுட்டு இருங்க, நல்லா வதங்கட்டும். இது இப்போ தட்டைப்பைத்தங்காவையும் நான் போடுறேன். போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இப்போது நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்க. நல்லா வேகணும். இது நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா வந்து நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, மட்டன் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி தட்டைப்பைத்தங்காய் வந்து மசாலா செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, இதோ நான் வந்து சாம்பார் வச்சுருக்கேன், முருங்கைக்காய் சாம்பார். இதுக்கு சைட் டிஷ் வந்து இது செய்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு வந்து இது சாப்பிட்றதுக்கு அப்படி தான் இருக்கும். நம்ம வந்து வெறும் சாதத்தில் கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. தட்டைப்பைத்தங்காலாம் யாரும் சாப்பிட்றதே இல்லை. முக்கால்வாசி சாம்பாரில் போடுறாங்க நிறைய பேர். நான் வந்து அந்தளவுக்கு சாம்பார் போட மாட்டேன். இது வந்து இந்த மாதிரி மசாலா செஞ்சு சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும். இது கொத்தவரங்காய் மசாலா மாதிரி நல்லாயிருக்கும். இது தட்டைப்பைத்தங்காய் இது மாதிரி கூட்டு கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம பொடி பொடியாக நறுக்கி போட்டு நம்ம பாசி பருப்பில் போட்டு கூட்டு மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். இது இப்போது இதை நல்லா ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் நாம் நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணிடலாம்.
இப்போது நம்ம வந்து இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது. இது நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணணும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணிட்டோம்னா மட்டன் மாதிரி இருக்கும் இது.
இப்போ பாருங்கள், நமக்கு வந்து தட்டைப்பைத்தங்காய் வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இது மாதிரி இந்த தட்டைப்பைத்தங்காய் வந்து மசாலா வந்து இங்கே பாருங்கள், மட்டன் மசாலா மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சாதத்தில் கூட போட்டு பெரட்டி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு வெள்ளை சாதத்தில் நீங்கள் வந்து ஒன்றுமே செய்ய வேணாம். இந்த மாதிரி மசாலாவை செஞ்சுட்டு நம்ம ரசம் வச்சுக்கலாம். ரசம் வச்சுட்டு கூட சைட் டிஷ்ஷாக இதை தொட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி தயிர் சாதத்துக்கு அப்படி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து மட்டன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தட்டை பைத்தங்காய் கிடச்சிச்சின்னா நீங்களும் வந்து இந்த மாதிரி மசாலா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.